வணக்கம் மக்களே, welcome back to Maaya's Minutes. இந்த வீடியோவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்த new model எல்ஜியில் உள்ள ரெஃப்ரிஜரேட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பரான ஃப்ரிட்ஜுங்க. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கு ஒன் ஸ்டார் ரேட்டிங் தான் கொடுத்துருந்தாங்க. ஏன் அப்படின்னாக்கா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மாடலில் வந்திருந்தது. நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலே எண்டில் வாங்கிட்டோம். இது நான் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள ஃபீட்பேக் தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருந்தாங்க. இதோட கெப்பாசிட்டி ஃபோர் டுவெல் லிட்டர்ஸ். என்னுடைய பழைய ஃப்ரிட்ஜுமே நானூற்றி பன்னிரெண்டு லிட்டர்ஸ் தான். ஆனால் அது ஒர்க் ஆகாதனால தான் இந்த ஃப்ரிட்ஜு வாங்கியிருந்தோம். எல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் கொடுத்துருக்க மாதிரி இதில் ஒரு ஒரு புல்லோ ட்ரே கொடுத்துருப்பாங்க. நான் சைடில் இருக்க ஸ்டிக்கர்ஸ்லாம் இன்னுமே வந்து பிரிக்காமல் இருக்கேன், அதனால் இதை புல் பண்ண முடியல. இது வந்து வந்த புதுசுலேயே அப்போவே வீடியோ எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு ட்ரே கொடுத்துருந்தாங்க. உள்ளே வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே. இதில் வந்து நம்ம ஆப்ஷன்ஸ் வந்து மா மாற்றிக்கலாம். ஃப்ரூட்ஸாக வெஜிடபிளாக என்ன நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து ஆப்ஷன்ஸ் மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சைடில் நமக்கு வந்து டோர் கூலிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து டோருக்கும் அந்த கூலிங் வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக இது வழியாக டோருக்கும் நமக்கு கூலிங் வரும். ஸோ நம்ம வந்து க டோரில் வைக்கிற எல்லா பொருட்களுமே நம்ம பத்திரமா வச்சுக்க முடியும். மற்ற ஃப்ரிட்ஜ்லேயுமே நம்ம டோரில் இருக்க பொருளும் நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து இதுக்கு டோர் கூலிங்க்கு வந்து நமக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக புல்லோ ட்ரேக்கு பக்கத்துலேயே நமக்கு வந்து அந்த மோடு வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு கூலிங் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃப்ரிட்ஜோட கூலிங் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அங்கே நம்ம மோட் செட் பண்ணிக்கலாம். சைடில் டோரில் நமக்கு வந்து குட்டியாக ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அடுத்தடுத்து குட்டி குட்டி கம்பார்ட்மெண்ட், கீழே வந்து நல்லா லாங் கம்பார்ட்மெண்ட்டாக ரெண்டு கொடுத்துருப்பாங்க. கூடவே வந்து ஒரு எக் ட்ரே கொடுத்துருந்தாங்க. இந்த எக் ட்ரேயில் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒரு எயிட் எக் வரைக்கும் நம்ம அதில் வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஃப்ரிட்ஜில் இந்த ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். அடுத்து வாங்க நம்ம ஃப்ரீசருக்கு போகலாம். இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஆப்ஷன் என்ன அப்படின்னாக்கா நம்ம ஃப்ரீசரை வந்து நம்ம ஃப்ரிட்ஜாகவும் வந்து மாற்றிக்கலாம், ஃப்ரீசராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி கன்வெர்ட்டபுளாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது மேலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கன்வெர்ட்டபிள், அதாவது நம்ம ஃப்ரிட்ஜாகவும் ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா ஒரு ஐஸ் மேக்கர். இந்த ஐஸ் மேக்கரில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா கீழே குட்டியாக ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க. அதில் ஐஸ் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி. மேலே உள்ள ட்ரேயில் நம்ம வாட்டர் ஃபில் பண்ணால் போதும். மேலே வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் மாதிரியே வந்து ட்ரே கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரே ஃபுல்லாகவே நம்ம வந்து வாட்டர் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா கீழே உள்ள பாக்ஸில் நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்க முடியும். பட்டன் மாதிரி இருக்கு இல்லையா, இதை லைட்டாக ட்விஸ்ட் பண்ணால் போதும். கீழே உள்ள ட்ரேஸில் வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வாட்டர் ஃபில் பண்ணும்போது ஹாஃபாக ஃபில் பண்ணோம்னா இந்த ஐஸ் க்யூப்ஸ் ஒர்க் ஆகலை. அதே இது நம்ம வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணோம்னா அழகாக சூப்பராக கட கட கடன்னு ஐஸ் க்யூப்ஸாக விழுந்தது நம்ம ஈஸியாக கலெக்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஐஸ் மேக்கரில் இருக்கிற ரெண்டு ட்ரேஸுமே புல் அவுட் தான். ரெண்டையுமே ப்ராப்பராக வெளில எடுத்துகிட்டு அழகாக நம்ம ஐஸ் க்யூப்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுக்கிறனால வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு ஐஸ் பேக் கொடுத்துருந்தாங்க. எல்லார் வீட்லேயுமே ஐஸ் பேக் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ வாங்க ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக பார்த்துடலாம். நம்ம மேலே உள்ள டூ கம்பார்ட்மெண்ட்ஸ், ஃப்ரீசரில் டூ கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைடில் வந்து நமக்கு குட்டி குட்டியாக ரெண்டு ரேக் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம ஈஸியாக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்க முடியும்.
இந்த fridge வாங்கும்போது வந்து நாங்கள் நிறைய கடைகள் போனோம், நிறைய கடைகளில் விசாரித்தோம். அப்படி இருந்துமே வந்து ஒவ்வொரு கடைகள்லையும் ஒவ்வொரு ப்ரைஸ் சொல்லியிருந்தாங்க. ஃபார்ட்டி சிக்ஸ் சொல்லி ஃபார்ட்டி த்ரீ சொல்லி ஃபைனலாக பிலோ ஃபார்ட்டிக்கு தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே வாங்கினோங்கிறது அவங்க கடையிலேருந்து நம்ம வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த சார்ஜு ப்ளஸ் வந்து அவங்க வீட்டில் வந்து செட் பண்ணி கொடுப்பாங்க அந்த சார்ஜு எல்லாத்தையுமே சேர்த்து ஃப்ரிட்ஜோட ரேட்டையும் சேர்த்து எல்லாம் பிலோ ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு தான் நமக்கு இந்த ஃப்ரிட்ஜே வாங்கியிருக்கோம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.